ஆதவ் அர்ஜுனுக்கு சிஎம் ஆசை வந்ததுனாலதான் ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு ஒருத்தனை வச்சு அந்த ஒருத்தருங்களுக்கு இன்னொரு சாயத்தெல்லாம் பூசி அவங்கள கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் பிஜேபியில கொண்டு போய் சிக்க வச்சு அகடக்காயா விஜயை யூஸ் பண்றாங்கன்றத தவெக ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இப்ப புரியாது, என்னை பார்த்தா கோவம் தான் வரும், இப்ப புரியாது, பின்னாடி புரியும். விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு, பொறுமையா இருக்காரு அப்படின்னா விஜய் ஒரு ஸ்டேஜ்ல வந்து விஜய்க்கே தெரியும், தெரியணும், தெரிஞ்சாதான் வந்து ஒரு தலைவன்னு ஏத்துக்க முடியும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து கிடையாது. முட்டி மோதி பார்க்கலாம், அடுத்த எலெக்ஷனுக்கு வேணா ட்ரை பண்ணலாம், வைக்கலாம், இன்னும் நன்மைகள்லாம் செஞ்சால். ஆனா ஆரம்பிச்சதுல இருந்தே மாநாட்டுல கொடி பறக்க முடியாம கீழே விழுந்துச்சுல, சரி இப்ப அதை ரெடி பண்ணி டக்குன்னு அடுத்தது அந்த மாநாட்டுல கொடி கம்பத்தை திரும்ப ரெடி பண்ணி வச்சு பறக்க விட்டுல பண்ணிருக்கணும். அது ஏன் அவங்க பண்ணவே இல்லை? சரியா, சரி பண்ணல, எதனோ பண்ணல. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் தவறு தவறு தவறாவே நடக்குது அப்படிங்கும்போது அதை சரி பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியாவது வேணும்ல. சரியா, சொன் சுய அறிவும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது அப்படின்னு இருந்தா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆதவ் அர்ஜுனால விஜய்க்கு பேராபத்து காத்திருக்கு. இத தெளிவா நம்மளால சொல்ல முடியும்.